இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பிடிச்ச KFC chicken தாங்க பார்க்க போறோம். இதை நான் என் ஸ்டைலில் எப்படி செஞ்சுறதை பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் சிக்கனை மஞ்சள் தண்ணியில் போட்டு நல்லா கழுவி அலசி துண்டு துண்டா சின்ன சின்ன பீஸாக போட்டுக்கணும். இது கூடவே மஞ்சத்தூள், தனியாத்தூள், தயிர், உப்பு, தனி மிளகாய், முட்டை இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து நம்ம ஒரு திக் பேஸ்ட் மாதிரி எடுத்து வச்சுக்கணும். இதுக்கான தனியாக ஒரு மாவு ரெடி பண்ண போறோம். அது என்னன்னு பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் கார்ன்ஃபிளவர் மாவு, அரிசி மாவு, தனி மிளகாய் தூள், மிளகுத்தூள், தனியாத்தூள், உப்பு இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து வச்சுக்கணும். இந்த நம்ம சிக்கன் பேஸ்ட் மாதிரி எடுத்து வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதை எடுத்து ஒரு ஐஸ் வாட்டரில் போட்டு நினைச்சிட்டு மறுபடியும் இந்த மாவுல போட்டு பரட்டி இன்னொரு வாட்டி ஐஸ் வாட்டரில் போட்டு மறுபடியும் அந்த கார்ன்ஃபிளவர் மாவுல போட்டு நம்ம கலந்து எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த லேயர் வந்து சூப்பராகவே இருக்கும், நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அதுக்கப்புறம் என்ன, எண்ணெயை நல்லா காய வச்சு இந்த சிக்கன் பீஸை ஒன்று எடுத்து எடுத்து போட்டுன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பரான KFC chicken ready ஆயிடும். இதை நான் செஞ்சு கொடுத்தேன் பாருங்க, என் குழந்தைங்களுக்கு ரொம்பவே சூப்பராக சாப்பிட்டாங்க. குழந்தைங்களுக்கு வெளியே கூட்டு போய் நம்ம அதிகமாக காசு கொடுத்து வாங்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி சிக்கனை வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து நம்ம குடும்பத்தோட செஞ்சு சாப்பிடும்போது ஆரோக்கியமாகவும் இருக்கும், அதே நேரத்தில் சுவையாகவும் இருக்குங்க. நம்ம குழந்தைங்களுக்கு வெளியிருந்து வாங்கி கொடுத்தா சாப்பிட மாட்டாங்கன்னு சொல்றாங்க பாத்தீங்களா, இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு கொடுங்களேன், நல்லாவே சாப்பிடுவாங்க, ஆரோக்கியமாகவும் இருப்பாங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம நம்ம வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளோட சின்ன வளர்ச்சிக்கு ஒரு பெரிய உதவியா இருக்கும்.